முன்னாடி ஆள் மூலியமாக ஸ்பின்னிங் பண்ணும்போது ஒரு நாளைக்கு என்னென்னா இருபது கிலோ தான் ரெண்டு பேர் இப்போ உற்பத்தி பண்ணுவாங்க. ஒரு நாள் ஃபுல்லாகிடும். அந்த ரெண்டு பேருக்கு இருபது கிலோ தான் பண்ண முடியும். அதையே நம்ம மிஷின் வாங்கினா ப்ரொடக்ஷனையும் இன்க்ரீஸ் பண்ணலாம், நம்ம மார்ஜினையும் அதிகப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷினுக்காக ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் இருபது கிலோ உற்பத்தி பண்ண இடத்துல இன்றைக்கி அது ரெண்டு பேர் இருந்தாங்க. இப்போ ஒரே ஆள் நூறு கிலோ உற்பத்தி பண்ணலாம். அந்த அளவுக்கு நாங்கள் இப்போ முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம் இந்த தொழிலில். இப்போ லோன் வாங்கினதுக்கு அப்புறம் ஐயாயிரரூபா கொடுத்து ரா ரா மெட்டீரியல் ம மட்டை வாங்குகிறோம். அந்த ஐயாயிரரூபா கொடுத்து மட்டை வாங்கி நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டு எங்கள் லேபருக்கு ரெண்டாயிரரூபா ஆகிடும். ஏழாயிரரூபாய்க்கு இங்கே வரும். இங்கே வரும்போது நாங்கள் அரவை கூலி வந்து ஒரு ஒரு டிராக்டர் ஐயாயிரம் மட்டை அரைக்கிறதுக்கு ஒரு அறநூறுபா சார்ஜ் ஆகும். இப்போ நாற்பது மூட்டை கோகோ பித்து வரும், அரைக்கிறதுக்கு அறநூறுபா கூலி வரும். அதுக்கான லேபர் செலவு வந்து மூணு பேர் மட்டையை அள்ளி போட்டு ஓட்டணும். திருப்பி இங்கே பேபி அள்ளுறதுக்கு ஒரு ஆள் வந்துடுவாங்க. மொத்தம் நா நாலு பேர் ஆகிடும். அதை ஊற வைக்கிறதுக்கு திருப்பி அங்கே ரெண்டு பேர் போயிடுவாங்க. ஆறு பேர் இருந்தால் தான் அந்த கரெக்டாக ரன் பண்ண முடியும்.